Hello viewers, welcome to Deeps Mathematics. So இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா குரூப் 4க்கான பொது தமிழில் இருக்கக்கூடிய பகுதி இ தாங்க நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ பகுதி இயில் பாயிண்ட் நம்பர் 1 2 3 4ன்னு சொல்லிட்டு அப் டு நமக்கு 21 வரையும் இருக்கும் இல்லைங்களா? ஸோ நம்ம சிலபஸ் வைஸ் பாயிண்ட் 1ல் ஃபஸ்ட்டு பாரதியார், அடுத்து பாரதிதாசன் இருக்காங்கன்னா அப்படியே நம்ம வரிசையாக பாயிண்ட் 1 முடிச்சுட்டு அடுத்து பாயிண்ட் 2 முடிச்சுட்டு ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வரிசையாக 1 by 1 வந்துட்டுருக்கோம். ஸோ இதுக்கான ப்ரீவியஸான வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கணும் படிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா அதுக்கான பிளேலிஸ்ட் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பொது தமிழ் பகுதி இ, TNPSC பொது தமிழ் பகுதி இ அப்படிங்கிற ஒரு பிளேலிஸ்ட்டை நம்ம தனியாக வந்து கிரியேட் பண்ணி கொண்டு போயிட்டுருக்கோங்க. ஸோ இந்த பிளேலிஸ்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஒருவேளை பிளேலிஸ்ட் வந்து கண்டுபிடிக்க தெரில அப்படின்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் இருக்கக்கூடிய WhatsApp நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி பிளேலிஸ்ட்டை வந்து நீங்கள் ஷேர் பண்ண சொல்லி வாங்கிக்கலாம். இந்த பிடிஎஃபே வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாலுமே WhatsApp நீங்கள் காண்டாக்ட் பண்ணி பிடிஎஃப்கான ப்ரைஸ் கேட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி யாரை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு தமிழன்பன் பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான நபர். ஸோ இன்றைக்கி மார்னிங் அப்லோட் பண்ண ஒரு ப்ரீவியஸ் கொஷின், தமிழில் வந்து தினமும் 20 கொஷின் நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? ஸோ அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இவரை பற்றின ஒரு ப்ரீவியஸ் கொஷின் நம்ம பார்த்தோம். ஸோ அதையுமே இந்த பாயிண்டில் இருக்கும், நான் உங்களுக்கு தெளிவாகவே சொல்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்கள், இவரோட இயற்பெயர் என்னதுங்க? ஜெகதீஷன். ஸோ இவரோட இயற்பெயர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜெகதீஷன். ஸோ அடுத்தது ஈரோடு தமிழன்பன், விடிவெளி என்பன இவரது புனைப்பெயர்கள் ஆகும். இவரோட இயற்பெயர் ஜெகதீஷன், ஆனால் அந்த ஈரோடு தமிழன்பன், விடிவெளி அப்படிங்கிறதெல்லாம் இவரோட புனை பெயர்கள். இந்த பெயர்களை யூஸ் பண்ணி தான் அவர் இந்த கதைகள் கவிதைகள்லாம் வந்து எழுதிட்டு இருந்திருக்காரு. இந்த லாஸ்ட்டில் இப்படி ஒரு இது போட்டு அவங்க பேரை வந்து சிக்னேச்சராக வந்து கொடுப்பாங்க இல்லைங்களா, அதுக்கான புனை பெயர்கள் தான் இந்த இது. ஸோ இவரோட இயற்பெயர் ஜெகதீஷன், இவரோட புனை பெயர்கள் வந்து ஈரோடு தமிழன்பன், விடிவெளி என்பன. ஓகேங்களா? அடுத்து மூணாவது பாயிண்ட் பாருங்க. இவர் கோவை மாவட்டத்தில் உள்ள சென்னிமலையில் பிறந்தவர். அடுத்து நாலாவது பாயிண்ட்டு, தமிழன்பன் கவிதைகள் என்ற நூலுக்காக தமிழ்நாடு அரசு விருது வழங்கியது. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ங்க. தமிழன்பன் கவிதைகள் எழுதினவர் யாருன்னு கேட்டால் ஈரோடு தமிழன்பன். இந்த நூலுக்காக என்ன கிடைச்சதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசோட விருது கிடைச்சிருக்கு. ஸோ அடுத்த பாயிண்ட் பாருங்கள், சிலிர்ப்புகள் தோணி வருகிறது, விடியல் விழுதுகள், தீவுகள் கரையேறுகின்றன, நிலா வரும் நேரம், சூரியபிறை, ஊமை வெயில், திரும்பி வந்த தேர்வலம், நந்தனை எரித்த நெருப்பின் மிச்சம், காலத்திற்கு ஒரு நாள் முந்து, ஒரு வண்டி சென்றியு, வணக்கம் வள்ளுவ முதலிய கவிதை நூல்களை தந்தவர். ஸோ ரொம்ப முக்கியமான பாயிண்ட் கவிதை நூல்கள் அப்படிங்கிறதான். ஓகேங்களா? ஸோ வணக்கம் வள்ளுவ அப்படிங்கிறது எந்த வருஷம் என்ன விருது வாங்குச்சு அப்படிங்கிறது தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பாயிண்ட் நம்ம அதான் பார்க்க போகிறோம். ஆன்சர் தெரிஞ்சது அப்படின்னா வீடியோவை அப்படியே பாஸ் பண்ணி வச்சுட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணிட்டு அடுத்த பாயிண்ட்டை பாருங்கள். ஓகேங்களா? ஸோ அடுத்த பாயிண்ட் வந்து பாருங்கள், வணக்கம் வள்ளுவ என்ற நாவலுக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர். ஸோ வணக்கம் வள்ளுவாவுக்கு என்னங்க கிடச்சிருக்கு? சாகித்ய அகாதமி விருது வந்து கிடச்சிருக்கு. ஸோ எந்த வருஷம் அப்படிங்கிறது தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்தது தமிழில் முதலில் லிமிரைக்கு எழுதியவர் யாருங்க? ஈரோடு தமிழன்பன். அடுத்தது இவரோட பாடல் வரி வந்து நம்ம ஒன்று பார்க்க போகிறோம். அடடே இந்த பழம் இனிக்கும் ஏனியுடன் அதே நரி. அடுத்தது வானம் கூட்டுள் வருமா, பறக்க மறந்து ஒடுங்கி இருந்தால் சிறகு பெருமை தருமா. அடுத்தது குழந்தை வளர்ந்த தொட்டில் கிழிந்து கந்தலான பின்னும் பாடும் தாய்மை மெட்டில். ஸோ இவரை பற்றின முக்கியமான கருத்துக்கள் பார்த்துட்டோம். ஸோ எக்ஸ்ட்ரா இன்னொரு பாயிண்ட் வந்து ஒன்று தெரிஞ்சுக்கோங்க.
ஸோ நான் சொன்னேன் இல்லைங்களா, ஈரோடு தமிழன் பற்றி இன்றைக்கி மார்னிங் நம்ம ஒரு கொஸ்டின் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த கொஸ்டின் தான் இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். ஓகேங்களா? ஸோ கொஸ்டின் வந்து பாருங்கள். ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படித்தான் என்று கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு தமிழன்பன். ஸோ இந்த கேள்வி வந்து நம்ம பார்த்துருந்தோம் இல்லைங்களா. ஸோ இது நமக்கு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புது 9th Tamil புக்கில் முதல் செய்யுள்ள வந்து நமக்கு இடம்பெற்றிருக்கும். இது எந்த வருஷம் கொஸ்டின் பேப்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2019 Group 4 கொஸ்டின் பேப்பரில் கேட்கப்பட்ட 91வது கேள்வி. ஓகேங்களா? ஸோ ப்ரீவியஸாக கொஷின் பார்க்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்து இதுதாங்க. ஸோ ப்ரீவியஸாக கொஷின் பார்க்கும்போது நமக்கு எப்போ எந்த கொஷின் கேட்டாங்க, ஸோ வந்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிற விஷயங்கள் நம்ம கண்டிப்பாக அனலைஸ் பண்ணி அந்த போர்ஷனுக்கு இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அதே போல் ப்ரீவியஸாக கிளாஸில் வந்து நம்ம சீசு செல்லப்பா அவர்களை பார்த்தோம் இல்லைங்களா. ஸோ அவர்கள்லாம் வந்து ரொம்ப முக்கியம் இல்லாதவங்க மாதிரி வந்து நிறைய பேர் நினச்சிட்ருப்பீங்க. ஆனால் பாருங்கள், அவரை பற்றின ஒரு கேள்வியும் நமக்கு இடம்பெற்றிருக்கு. எழுத்து இதழினை தொடங்கி நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர் சீசு செல்லப்பா. ஸோ இந்த பாயிண்ட்டுமே நம்மளோட மெட்டீரியல் நம்ம படிச்சிருப்போம். ஸோ அதே போல் அந்த ஆப்ஷன்ஸில் இருக்கக்கூடிய சிற்பி பற்றி, பிச்சமூர்த்தி, மேத்தா இவங்க பற்றி எல்லாமே வந்து நம்ம டீட்டெயில்டாக நம்ம கிளாஸில் வந்து படிச்சிருந்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம யாரை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈரோடு தமிழன்பன் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அடுத்த கிளாஸில் அப்துல் ரஹ்மான் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். Thank you.